ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, நவம்பர் 20, 2025. நாம் அனுதினமும் ஈஸ்வரிய மகா வாக்கியங்களில் குழந்தைகளே என்னை நினைவு செய்யுங்கள் என்று பாபா கூறுவதை கேட்கின்றோம். அந்த யோக அக்னியில்தான் உங்களது விகர்மங்கள் எரியும். இந்த யோக அக்னியில் எரிந்துதான் நீங்கள் உண்மையான தங்கமாக ஆவீர்கள். இந்த யோகத்தின் ஜுவாலையால் தான் விநாசத்தின் ஜுவாலை கொழுந்துவிட்டு எரியும். மேலும் பாபா கூறியிருக்கின்றார், எந்த குழந்தைகள் யோகியோ அவர்கள்தான் எனக்கு மிகவும் பிரியமானவர்கள். அவர்கள் என்னுடைய சொரூபமானவர்கள். அவர்கள் எப்போதும் சூக்ஷ்ம உலகில் என் முன்னிலையிலேயே இருக்கிறார்கள். மேலும் எந்த குழந்தைகள் முழு நாளில் 8 மணி நேரமாவது என்னை நினைவு செய்கிறார்களோ அவர்கள் எனக்கு அதிகமான உதவி செய்யக்கூடியவர்கள் என்று கூறுகின்றார். ஏனென்றால் அவர்கள் உலக சூழலில் சுகம், அமைதி, தூய்மை தன்மை மற்றும் சக்திகளின் அதிர்வலைகளை பரவச் செய்கிறார்கள் என்கிறார். எனவே சற்று சிந்தித்து பார்ப்போம். நாம் ஜென்ம ஜென்மங்களாக மனிதர்களுக்கே உதவி வந்தோம். இந்த ஒரு பிறவி பகவானுக்கு உபயோகமுள்ளவர்களாக நாம் ஆக முடியும். பாபாவே நம்மை அழைத்திருக்கிறார். வாருங்கள் குழந்தைகளே, எனது காரியங்களில் எனக்கு உதவியாளராக ஆகுங்கள் என்று கூறுகிறார். எனவே நாம் சிந்தனை செய்வோம். நம்மிடம் உயர்ந்த புத்தி இருக்கின்றது. நமக்கு யோகத்தை பற்றிய தெளிவான ஞானம் இருக்கிறது. மற்றபடி உலகில் யோகத்தை பற்றிய தெளிவான ஞானம் வேறு யாருக்கும் இல்லை. நமக்கு உயர்ந்த புத்தியும் கிடைத்திருக்கிறது. நம்மிடம் உயர்ந்த புத்தியும் இருக்கிறது. எனவே தனக்கு தான் பேசிக்கொள்வோம். நாமே யோகியாக இல்லை என்றால், நாமே யோகி வாழ்க்கை வாழவில்லை என்றால் இவ்வுலகில் வேறு யார்தான் யோகி வாழ்க்கை வாழ முடியும்? யாருக்கு சுயம் பகவான் யோகத்தை கற்பித்திருக்கிறாரோ, யார் மீது பகவானுடைய பார்வை விழுந்திருக்கிறதோ அவர்களே யோகி வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியவில்லை என்றால் வேறு யார்தான் யோகி வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும்? மேலும் யார் சமர்ப்பணமானவர்களோ அவர்கள் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் நமது வாழ்க்கையே பாபாவுக்காக கொடுத்து விட்டோம். நாம் தியாகம் செய்து விட்டோம். அனைத்தையும் தியாகம் செய்த பின்பும் நிரந்தரமாக பாபாவின் துணையினுடைய சுகமான அனுபவத்தை நம்மால் செய்ய முடிவதில்லை என்றால் இவ்வுலகில் வேறு யார்தான் அனுபவம் செய்ய முடியும்? எனவே எத்தனை அழகான அதிகாரம் நமக்கு கிடைத்திருக்கிறது. இந்த அதிகாரத்தை நாம் பயன்படுத்திக் கொள்வோம். மேலும் நமது மனநிலையை மிக உயர்ந்ததாக ஆக்கிக் கொள்வோம். இன்று முழு நாளும் ஒவ்வொரு மணி நேரத்திலும் ஒரு முறை பாபாவின் அழகான மகா வாக்கியத்தை நினைவில் வைத்தபடி தன்னைத்தான் யோகத்தில் நிலைக்கச் செய்வோம். அந்த மகா வாக்கியம், குழந்தைகளே, நீங்கள் 2 யுகங்கள் தேவதைகளோடு வாழ்ந்தீர்கள். பின்னர் 2 யுகங்கள் நீங்கள் மனிதர்களோடும் வாழ்ந்து பார்த்தீர்கள். இப்போது இந்த குறுகிய காலகட்டத்தில் பகவானோடு வாழுங்கள். ஒவ்வொரு மணி நேரத்திலும் நினைவு செய்வோம். இந்த குறுகிய காலகட்டம்தான் பகவானோடு வாழ்வதற்கான வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இதன் பின்னர் துவாபர யுகத்திலிருந்து அவருக்காக நாம் ஆவலோடு காத்திருப்போம். அவர் எவ்வாறு இருப்பார், அவரை பார்த்துவிட வேண்டும் என்று ஆசையோடு தேடிக்கொண்டிருப்போம். ஆனால் பக்தி மார்க்கத்தில் அந்த ஆசை நிறைவேறுவதற்கான கேரண்டி எதுவும் இல்லை. ஆனால் இப்போது வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. மனதார அவரை பார்த்து கொள்வோம். எவ்வளவு நேரம் வேண்டுமோ அவரது அருகாமையிலேயே அமர்ந்திருப்போம். அவ்வளவுதான். அவரது அருகாமையில் இருப்பதுதான் சக்தி வாய்ந்த யோகமாகும். எனவே வாருங்கள், பாபாவின் புத்திசாலி குழந்தைகள் நாம் நல்ல யோகியாக ஆவோம். யாரது மனதில் உயர்ந்த சிந்தனைகள் இருக்குமோ அவரே சிறந்த யோகியாக ஆக முடியும். மேலும் யாரது புத்தி என்ற மூன்றாவது கண் முற்றிலும் சுத்தமாக தெளிவாக இருக்குமோ அவர்தான் நல்ல யோகியாக முடியும். ஏனென்றால் அந்த மூன்றாவது கண்ணினால்தான் நாம் ஆத்மாவையும் பார்க்கிறோம், பாபாவையும் பார்க்கிறோம். இன்று முழு நாளும் ஒவ்வொரு மணி நேரத்திலும் 2-3 நிமிடங்களுக்காக ஒரு ட்ரில் பயிற்சி செய்வோம். 10 நொடிகள் ஆத்மாவை பார்ப்போம். அதில் ஒரு குணத்தை இணைத்துக் கொள்வோம். நான் ஆத்மா, பரம தூய்மையானவனாவேன். என்னிடமிருந்து தூய ஒளிக்கிரணங்கள் பரவுகின்றன. அடுத்த 10 நொடிகள் பரந்தாமத்தில் சிவத்தந்தையை காண்போம். அவர் தூய்மைத்தன்மையின் கடலாவார். அவரது தூய ஒளிக்கிரணங்கள் நாலாபுறங்களிலும் பரவுகின்றன. மீண்டும் ஆத்மாவை பார்ப்போம். பின்னர் மீண்டும் பாபாவை பார்ப்போம். இவ்வாறு அழகான அனுபவம் ஏற்படும். யோகத்தை போன்ற சுகமான அனுபவம் வேறு எதுவும் இல்லை என்று தோன்றும். ஓம் சாந்தி.